கட்சியா ஒரே ஆட்டம்.
அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசிகள்ல
இந்த மகரம் வந்து என்னைக்கு இருந்தாலும் அடிபட்டு கஷ்டப்பட்டாதான் அனுபவத்தை ஃபர்ஸ்ட் கிடைக்கும்.
ஸோ இவர்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டே இருக்கும்.
ரோஸ்னா கூட 2 ரவுண்டு தாண்ட மாட்டேன், 2 ரவுண்டில் ஆட்டத்தை முச்சிருவேன்.
ஆனால் இந்த 2026 ஜூனுக்கு அப்புறமா
பொருளாதார பிரச்சனை இருக்கும், தடங்கள் இருந்திருக்கும், உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருந்திருக்கும், வாய் பேசி மாட்டியிருப்பீங்க.
ஆனால் இவங்க இருக்கிற ஒரு குட் ஹேபிட் என்ன தெரியுங்களா? எப்போவுமே யாருக்காகவும் தன்னை மாற்றிக்க மாட்டாங்க.
இலகன மனசுங்க உங்களுக்கு, இறக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
மனநிலையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும்.
அப்போ நீங்கள் சரியாக நீங்கள் காய் நவுத்துனீங்க அப்படின்னா நிறைய விஷயம் மாற்றம் கிடைக்கும்.
கபிலனா அப்படின்னு சொல்லி Sarpatta பரம்பரை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவார் அவர்.
கபிலனா?
ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கு மேற்கொண்டு உங்கள் காட்டில் மழை தாங்க. அந்த மழை உங்களுக்கு ராஜ மழையாக இருக்கும்.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சினிமா ஜோதிடம் லான்ச் பண்ணி 3 எபிசோட் பண்ணிட்டோம். ஸோ எல்லா எபிசோடுக்குமே நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. பொதுவாக சினிமா ஜோதிடம் அப்படின்னாவே நிறைய மூவி சீன்ஸ்லேருந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஃபேமஸான சீன்ஸை வந்து கலெக்ட் பண்ணி அதில் வர மாதிரி எந்தெந்த ராசிக்காரங்க இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு குறிப்பாக Sarpatta Parambarai இந்த படத்தில் வரக்கூடிய ஃபேமஸான மூவி சீன்ஸை வந்து கலெக்ட் பண்ணி எந்தெந்த ராசிக்காரங்க இப்படி இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோட் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்த ஷோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிரபல ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். முதல்ல டிஎன்ஏ அண்ட் பிரசன்ன ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ் அவர்கள், ராஜ ஜோதிடர் ஸ்ரீவர்ஷன் அவர்கள், அனுபவ ஜோதிடர் திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள், அஸ்ட்ரோ மாஸ்டர் தமிழரசன் அவர்கள். சுப்ரஜா மேடம், இந்த செக்மெண்ட்டோட கடைசி ரவுண்ட் இதுதான். ஸோ இதில் என்ன கேள்வி அப்படின்னு பார்க்கலாமா? கடைசியாக ஒரே ஒரு ஆட்டம் தான், இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
கடைசியாக ஒரே ஒரு ஆட்டம், இதுதான் உங்களுடைய லாஸ்ட் சான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசிகளில் முதலாவது நான் சொல்லக்கூடிய ஒரு ராசி வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி. ஸோ கன்னி ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடத்துல வந்து குரு வந்து இருக்க போகிறாரு. ஸோ இந்த ஜூனுக்கு அப்புறமா நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சாதிக்கக்கூடிய ஒரு தருணத்தை கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ எதெல்லாம் விட்டு போச்சோ உங்களுக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த கன்னி ராசிக்காரங்க இந்த 2026 இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தாயார் மூலிமா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்கக்கூடிய வாகனங்கள் மூலிமா ஒரு பெரிய ஒரு அற்புதம், ஒரு பெரிய ஒரு ஹெல்ப் இது எல்லாமே நடக்க போகுது. ஸோ இது எல்லாமே யூஸ் பண்ணி உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் இந்த 2026 மேன்மைப்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததான் இதுதான் உங்களுடைய லாஸ்ட் சான்ஸ். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லக்கூடிய அடுத்தது மேஷ ராசிக்காரங்க. ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவோ சனியோட தாக்கம் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய சுகஸ்தானத்தையும் உங்களுடைய கம்ஃபர்டபுளையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருக்கி கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கோபத்தினாலையும் உங்களுடைய அவசர புத்தியினாலும் நீங்கள் இழந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த வருஷத்தில் அது எல்லாத்தையுமே நீங்கள் சரி பண்ணக்கூடிய ஒரு லாஸ்ட் சான்ஸ் கிடைக்க போகுது. ஏன்னா குரு 4ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களைய நல்வழிப்படுத்தி அந்த விஷயத்தை உங்களுக்கு டபுளாக கொடுக்க போகிறாரு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி உங்களுடைய லைஃப்பை நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். இதுதான் லாஸ்ட்டு சான்ஸ். நம்ம ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லக்கூடிய ராசிகளில் வந்து நான் லாஸ்ட்டாக சொல்ல போகிற ராசி வந்து மிதுன ராசிக்காரங்க. லாஸ்ட் 2 இயர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவால் நிறைய தாக்கப்பட்டிருப்பீங்க. 12ல் குரு இருந்து தேவையில்லாமல் ஒரு கடன்லேயோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் லாஸில், தப்பான ஒரு டெசிஷன்ஸில் வந்து நீங்கள் உங்களுடைய பணம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோட்டை விட்டுருப்பீங்க. இந்த வருஷத்தில் வந்து 2025 வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம்ஸ், குடும்பத்தில் சமுதாய ரீதியான ஒரு தொந்தரவுகளில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏமாந்து போய் உங்களோட ஹெல்த்லேயும் சரி உங்களுடைய வெல்த்லேயும் சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் போயிருப்பீங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. ஆனால் இந்த 2026 ஜூனுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது. ஸோ இது எல்லாமே உங்களை மாற்றி கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். எதுவுமே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஏதாவது ஒன்று பெருசாக பண்ணும்போது திரும்பவும் மாட்டிப்பீங்க. ஏன்னா ஜூன் வரைக்குமே இன்னுமே கொஞ்சம் காஷனாக இருக்கக்கூடிய ஒரு டைம் இது. ஸோ இதெல்லாமே சரி செய்து ஜூனுக்கு மேலே நீங்கள் எந்த ஸ்டெப் எடுத்தாலும் 100% வெற்றி நிச்சயம். ஸோ இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்.
ஸ்ரீவர்ஷன் சார், உங்களுக்கான கேள்வி என்னன்னு பார்த்தலாமா? வேம்புலியை அடிக்கிறதுக்கு ஆட்டம் இருக்கலாம், அதுக்குன்னு டான்சிங் ரோஸை அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
இந்த 2026 நம்ம எவ்வளோதான் பெரிய திறமசாலிகளாகவும் சகாய வல்லவர்களாக இருந்தாலுமே கூட நம்ம எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தக்கூடிய தன்மை பெற்றிருக்கக்கூடிய ராசியாக முதலிடத்துல இந்த விருச்சிக ராசியினர் வருகின்றனர். ஸோ இவர்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டே இருக்கும். எங்கிட்ட இருக்கிற ரகசியமெல்லாம் நான் வெளியே சொன்னேன்னா எல்லாமே ஒரு வழி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இருமாப்போடு செயல்படக்கூடிய ஒரு தன்மையை இது வெளிப்படுத்தும். ஏன்னா அத்தனை ரகசியங்களையும் தன்னுடைய மனதிற்குள் பூட்டி வைத்திருக்கக்கூடிய ஒரு ராசியாக இது அமைகிறது. ஆனால் இவங்களுக்கே தெரியாமல் இவர்களுடைய விஷயங்களை எல்லாமே மற்றவர்கள் ஆக்குப்பை பண்ணிப்பாங்க. ஸோ தான் திறமசாலின்னு நினச்சிக்கிட்டு நிறையா நேரங்களில் அதிக அளவில் ஏமாந்து போகக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவர்களுக்கு தேவை அதீத எச்சரிக்கை உணர்வும் பாதுகாப்பான ஒரு விஷயமும் இவங்க கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த 2026 விருச்சிக ராசியை சார்ந்த பெண்கள் மிக கவனமாக இருக்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்களா, மற்றவர்களாக அதிக அளவில் துன்பத்திற்கு ஆட்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தும். முன்பின் அறிமுகம் இல்லாத நபர்களோடவோ இல்லை ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ ஏதாவது அதிக அளவில் கவனத்தை செலுத்திட்டு இருந்தாங்கன்னா இவர்களுடைய பாதிப்புங்கிறது ரொம்ப கடுமையானதாக இருக்கும். இதனால் இவர்களுடைய அடிமனம் பாதிக்கப்படும், மனநிலையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்துரும். இதன் காரணமாக தற்கொலை உணர்வு நிலைக்கு கூட இவர்கள் ஆட்படலாம் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ஸோ விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் இந்த 2026 மிக கவனமோடு எதிர்கொள்ளணும். குறிப்பாக விருச்சிக ராசியை சார்ந்த பெண்கள். ஆண்கள் எக்காரணத்தை கொண்டு மற்றவர்களுக்கு வாக்கு கொடுக்கக்கூடாது. ஏதாவது ஒரு வாக்கை கொடுத்துட்டா அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். குறிப்பாக தொழில்களில் இவங்களுடைய இழப்பை தவிர்ப்பதற்கு இந்த வாக்கை தருவதை தவிர்த்து விடுவது நல்லது. இருந்தால் செய்யணும், இல்லைன்னா கம்முன்னு அமைதியாக இருந்துக்கணும். இந்த நிலையை இவங்க கடைபிடிக்கணும். மாணவர்கள் கல்வியில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக இந்த என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்கு அம்சங்களில் அதிக கவனம் செலுத்துவதை 100% தவிர்த்து விட வேண்டும். மொபைல் கேஜெட்லாம் இவங்களுடைய கவனத்தை செலுத்தினார்கள்னா விருச்சிக ராசியை சார்ந்த மாணவ மணிகள் மிகப்பெரிய தோல்விகளையும் தாழ முடியாத துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும். அதுவும் குறிப்பாக இந்த டீனேஜில் இருக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகள் நிச்சயம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். மற்றவருடைய கைப்பாவையாக இவர்கள் சீரழிக்கப்படக்கூடிய சூழ்நிலையை கூட இது ஏற்படுத்தலாம். ரொம்ப விவரமாக இருக்க வேண்டிய நேரமாக இது இருக்கிறது. அடுத்த இடத்துல நாம் எவ்வளோதான் திறமசாலியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை அப்படிங்கிறதை உணர வேண்டிய ராசியாக இந்த கன்னி ராசி அமைகிறது. இவர்களுக்கு கிரகங்கள், ராஜ கிரகங்கள் மிக சப்போர்ட்டாக தான் இருக்குது. எந்த விதமான துன்பமும் தரலை. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, நம்ம அதை வாழ்க்கையில் பயன்படுத்தி முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தவறான கற்பனை ஓட்டத்தில் இருந்தார்கள் என்றால் இந்த வருடம் இவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்துடும். இவர்களுடைய எண்ணத்தை சரியாக நிர்வகித்து கொள்வதும் சரியான வழிபாதையில் பெரியோர்கள் காட்டக்கூடிய அறிவுரையை ஏற்றுக்கொண்டு நடப்பதும் மிக மிக முக்கியம். கன்னி ராசியை சார்ந்த பெண்கள் தொழிலில் அகலக்கால் வைப்பது என்பது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கிரும். அதே சமயம் மற்றவங்களை நம்பி இறங்கக்கூடிய காரியங்களில் மிகப்பெரிய துன்பங்களை எதிர்க்க வேண்டியிருக்கும். இவர்களுக்கு வரக்கூடிய லாபம் அனைத்தும் மற்றவர்கள் சுவீகரிப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கிரும். ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நேரமாகவும் இது இருக்கிறது. தங்களுடைய விழிப்புணர்வை நீங்கள் சூரிய நமஸ்கார வழிபாட்டின் வழியிலிருந்து நிலைநிறுத்திக் கொள்வது நல்லது. அடுத்த இடத்துல நம்ம எவ்வளோதான் திறமசாலியாக இருந்தாலும் நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தர மற்ற ராசியினர் இவர்களுக்கு எதிரியாக வந்து அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது உருவாக்கும். இவர்களுக்கு இயற்கையாகவே இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து லாபஸ்தானத்தில் தன்னுடைய இடத்துலேருந்து யோகத்தை தரக்கூடிய கிரகமாக சனி பகவான் 11ல் சஞ்சாரம் செய்வது ஒரு தன்னிறைவான பொருளாதார வசதி, வீடு, வண்டி, வாகன யோகம், இந்த மாதிரி ரொம்ப அற்புதமான பலன்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் இதையெல்லாம் இவங்க தக்க வச்சுக்கொள்கிறதுக்கு மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்கணும். இல்லைன்னா இவங்களை சார்ந்து இருக்கக்கூடிய உறவுகள், குறிப்பாக வாழ்க்கை துணை, நண்பர்கள், அதே சமயம் உறவுகள் சம்பந்தப்பட்ட நிலையில் முன்பின் அறிமுகமில்லாத நபர்கள் வழியிலையும் இவர்கள் ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாக்குது. நான் பெரிய திறமசாலி அப்படின்னு இவங்களுடைய கற்பனையை, மிகப்பெரிய கற்பனை கோட்டையை உடைத்து அதில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திடுவாங்க. ஸோ சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ராசியாக ரிஷபம் அமைகிறது. இறை வழிபாட்டில் நிச்சயமாக திருப்பதி பாலாஜி வழிபாட்டை முன்னெடுக்கும் பொழுது இந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் இவங்க மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு நிச்சயம் உண்டு. தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் எவ்வளோதான் திறமசாலியாக இருந்தாலும் சரி, அபூர்வ திறமைகள் கொண்டிருந்தாலும் சரி, குருவின் பார்வை இவர்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, வருடத்தின் பிற்பகுதியில் மிகப்பெரிய ஏமாற்றங்களையும் துன்பங்களையும் எதிர்பாராத பின் விளைவுகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கும் என்பதனால் ரொம்ப அக்கறையோடு நடந்து கொள்ளுங்க. உங்களுடைய உடைமைகளை அல்லது உடலை பாதுகாப்பதில் அதீத கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பாதுகாப்பு என்பது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதெல்லாம் கரெக்டாக இருக்குதாங்கிறத பார்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய சொத்துக்களை மற்றவர்கள் கபலீகரம் செய்வதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கிவிடும். இதெல்லாம் நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் யாவுமே உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு பொருந்தி இருந்தால் மிக நன்மையை தரும். சுய ஜாதகத்திற்கு மாறாக இருக்கும் பட்சத்தில் எதிர்மறையான பலன்களைத்தான் தரும் என்பதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள்.
மீனாட்சி மேடம், இந்த ஆண்டுல ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி யாருக்கு கிடைக்க போகுது?
2026 வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி யாருக்கு கொடுப்பாங்க, யாருக்கு கிடைக்கும் தான் பார்க்க போகிறோம். அதாவது ராசி வந்து மகரம். இந்த மகரம் வந்து பார்த்திங்கன்னா 2026 ரொம்ப சுபிட்சமான வாழ்க்கையை வாழப்போகுது. இது வந்து எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. என்ன காரணம் கேட்டிங்க அப்படின்னா, ஆல்ரெடி இவங்க வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கே 10. இவங்க வாழ்க்கையில் இந்த ஏழரை சனி காலத்தில் நிறைய துன்பங்கள் பட்டு வந்துட்டாங்க. சொந்த பந்தங்கள் மூலமாக நிறைய அவமானங்கள், எல்லா கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே அனுபவிச்சாங்க. ஆனால் இவங்ககிட்ட இருக்க ஒரு குட் ஹேபிட் என்ன தெரியுங்களா? எப்போவுமே யாருக்காகவும் தன்னை மாற்றிக்க மாட்டாங்க. நான் இப்படி தான் இருப்பேன், நல்லது பண்ணுறதுல அவங்க தான் ஃபஸ்ட்டு. கெட்டது நடந்தாலும் அதை கொடுக்க மாட்டாங்க, நல்லது கிடைச்சா நிறையா கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, குறை கூறும் மனமும் புறம் பேசும் குணமும் உள்ளவரை நீ பெற்ற வரம் உன்னை வந்து சேராது. இந்த பழமொழியை இவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க, மற்றவங்களை புறம் பேச மாட்டாங்க. இந்த ரெண்டு குணம் இருந்துட்டால் மட்டும்தான் நமக்கான வரம் நம்மளை தேடியே வருமா.
அதனால் நிறைய கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் கூட வெளியே காட்டிக்க மாட்டாங்க. பாசிட்டிவாக சொல்லுவாங்க, நெகட்டிவாக மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க. அந்த ஒரு நல்ல குணம் உங்ககிட்ட இருக்குங்க. அதனால் இந்த மகரம் வந்து என்னைக்கு இருந்தாலும் அடிபட்டு கஷ்டப்பட்டாதான் அனுபவத்தை ஃபஸ்ட்டு கிடைக்கும். அதுதான் நம்மளை வெற்றிக்கான வழி வந்து பார்த்திங்கன்னா அழகாக கொடுக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 2026 ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி உங்களுக்கு தாங்க. என்ன காரணம்? நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க இல்லையா, அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்மம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஆளுமை குணம் கொண்டவங்க தான். ஆனால் ரொம்ப முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து இவங்க சரியாக இருக்கிறதுனால தன்னை சுற்றி எல்லாமே நடக்கும்னு நினைப்பாங்க சரியாகவே. அது எப்போவுமே நடக்காதுங்க. அந்த குணத்தை மட்டும் மாற்றிக்கோங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து திறமைகள் எல்லாமே வந்து வெளியே கொண்டு வர வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். என்ன காரணம்னா நீங்கள் சரியாக எல்லாத்தையும் கணிப்பீங்க. ஆனால் எல்லாத்தையும் நம்பாதீங்க. எந்த விஷயத்தையும் உங்கள் மனசுக்குள்ளே வச்சு நீங்கள் யோசனை பண்ணுங்க. சரியாக விஷயத்தை மட்டுமே திங்க் பண்ணிக்கோங்க. சந்தேகம் இருக்குது, செய்யலாமா வேண்டாமான்னு தயவு செஞ்சு உங்களை விட யாராவது ஒரு குரு இருப்பாங்க, உங்களுக்கு கைட் பண்ணுறவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வராரு மிடில், இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை தான் கொடுப்பார். ஆனால் ஜென்ம ராசிக்குள்ள கேதுவும் 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனாலும் அது என்ன ஆகுங்க, கொலாப்ஸ் ஆகிடும். அதனால் உங்களுக்கு ப்ரையாரிட்டி அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக மற்றவங்களும் கொடுப்பாங்க, நீங்களும் கொடுப்பீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சில நேரங்களில் வந்து வள்ளுவனுக்கும் தட்டும் வழுக்குப்பாறை அல்லவா, அதனால் கொஞ்சம் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னும் முக்கியமான விஷயம் கேட்டிங்க அப்படின்னா 2 பலனுக்குரிய புதன் பகவான் எப்பவுமே உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரு. அந்த புதன் பகவான் வந்து சிறப்பான அம்சத்தில் வந்து கோச்சார ரீதியாக வரும்போதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யோகம் கிடைக்குங்க. அதே போல் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 8ல இருந்தாலும் கூட அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தொழில் ஸ்தானத்தில் 2 விதமான வருமானமும் கிடைக்கும். ஆனால் என்ன நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னா மற்றவங்ககிட்ட பொறுப்பை கொடுக்காதீங்க. ஒரு வேலை விஷயமாவோ இல்லை ஒரு ஃபைல் விஷயமாவோ யாரையாவது பார்க்கணும், ஆர்டர் எடுக்கணும்னா நீங்கள் அந்த இடத்துல இறங்கி வேலை செய்யணும். மற்றவங்களை நம்பி கொடுத்தீங்கன்னா அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது தட்டி கழிஞ்சு போகிறதுக்கோ அது நஷ்டம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கும். அப்போ உங்கள் வேலையை நீங்கள் பர்ஃபெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2026 உங்களுக்கு எல்லா விஷயமும் கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த வருடம். அதே போல் எப்போவுமே நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ரோல் மாடலாக நினைப்பீங்க இருக்கணும்னு, எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீங்கள் பண்ணுவீங்க. ஆனால் சில நேரங்களில் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கீழே ஒருத்தர் வருவாங்க, நீங்கள் சொல்லி கொடுப்பீங்க, அவங்க கொஞ்சம் மேலே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை பற்றி வருத்தப்பட மாட்டீங்க. ஆனால் மனசுக்குள்ளே சின்னதாக என்ன ஆகுங்க, ஒரு பயம் வரும். எதுக்குன்னா ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்காரு, முயற்சியை வேகமாக எடுப்பீங்க. ஆனால் சின்ன சருகல் வரும். எது வரைக்கும் கேட்டிங்க அப்படின்னா ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கு மேற்கொண்டு உங்கள் காட்டில் மழை தாங்க, கவலையே படாதீங்க. அந்த மழை உங்களுக்கு ராஜ மழையாக இருக்கும். இன்னும் விஷயம் என்ன கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய கான்ஃபிடென்ட் அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் பூஸ்டப் பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம் கேட்டிங்க அப்படின்னா யார்கிட்டையும் எதையும் சொல்லாதீங்க. நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்காது. நிறைவாகும் வரை மறைவாக இரு. இந்த அடிக்கடி நினச்சிக்கோங்க இந்த பழமொழியை. நினச்சிட்டிங்கனாவே எந்த விஷயத்தையும் நான் சொல்லிட்டீங்கன்னா அவங்களால செய்ய முடியாது, காற்று போன பலூன் மாதிரி ஆகிடும். அதனால் எல்லா விஷயத்தையும் நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கு சிறப்பாக அமையும் 2026. உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்து ரிஷபம். இந்த ரிஷபம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அஷ்டம கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா 2ல் வந்து உட்கார்ந்துட்டுருக்காரு. வாக்குறுதி கொடுத்துட்டு தடுமாறுவீங்க. அதை காப்பாற்றுறதுக்காக உங்கள் வேலையும் உங்களுடைய நேரத்தையும் இப்போ என்ன பண்ணுவீங்க, மற்றவங்களுக்கு கொடுத்துட்ருப்பீங்க. அதன் மூலம் நிறைய மன கஷ்டத்துக்குள்ளேயும் இருப்பீங்க. ஆனால் என்ன, சரி நம்ம செஞ்சதை செஞ்சு தானே ஆகணும், பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு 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 ஆத்ம திருப்தி உங்களுக்கு இருக்கும், இந்த விஷயம் இருக்கும். பட் ஆனால் உங்களுடைய நேரம், உழைப்பு, அந்த காசு இதெல்லாம் போனால் திரும்ப கிடைக்காது. ஏன்னா ஒரு செகண்ட் போயிடுச்சு நமக்கு திரும்ப கிடைக்காத விஷயம். சொல்லுவாங்க காலம் பொன் போன்றதுன்னு. பொண்ணு பொருளெல்லாம் வாங்கிடலாங்க, காலம் உயிர் போன்றது. ஒரு செகண்ட் போயிட்டு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திரும்ப கிடைக்காது. அப்போ இந்த 2026 நீங்கள் அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் டுடே லிஸ்ட்டு போடுங்க. கரெக்டாக பிளான் பண்ணி காய் நகர்த்துனீங்கன்னா 2026 உங்களுக்கு தான் நிறைய ப்ரியாரிட்டி கிடைக்கும். என்ன காரணம், நிறைய வலி வேதனைகள் இருந்தாலும் கூட லாப சனிபகவான் உட்காந்து ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் மந்தத்தன்மையும் சோம்பேறித்தனமும் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். 3ஆம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பகவான் வருவார். அது அஷ்டமாதிபதி லாபாதிபதியான குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ நீங்கள் சரியாக நீங்கள் காய் நவுத்துனீங்க அப்படின்னா நிறைய விஷயம் மாற்றம் கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ அந்த வாய்ப்புகளையும் சரியான நேரத்தில் யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க விஷயம் பார்த்திங்கன்னா முக்கியமான ப்ரையாரிட்டிகள் கிடைக்கும். அப்போ இந்த 4 ராசிக்காரங்களை வச்சுக்கோங்க, என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம், அதில் நீர்நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு தனி வாய்க்காலோ இல்லை ஒரு கடல் சார்ந்த இடமோ, ஆறு, ஏரி, குளம், அந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க இருக்கக்கூடிய அம்மன் ஆலயமும் சிவன் வழிபாடும், இந்த 2 கோயில் இருக்குன்னா அந்த இடத்துல போய் வழிபாடு எடுத்துக்கோங்க. அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவனை வணங்குங்க. பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க அம்பாள் வழிபாடு எடுத்துக்கோங்க. ரொம்ப சிறந்த யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்த்துகள்.
தமிழரசன் சார், கபிலனா இது அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுத்தக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
கபிலனா அப்படின்னு சொல்லி Sarpatta பரம்பரை படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பசுபதி வந்து இன்னொருத்தர் கேட்டு ஆச்சரியப்படுவார் அவர். அதுக்கு என்ன காரணம்னா, இவங்களாம் ஜெயிப்பாங்களா, இவங்களாம் லைஃப்பில் வின் பண்ணுவாங்களா, இவங்களாம் லைஃப்பில் சக்ஸஸ் பார்ப்பாங்களா அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட் வந்துடும். அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க வாழ்க்கையில் வந்து பெருசாக முன்னேற்றம் இருக்காது. சரி இவங்க எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதே மாதிரி தாங்க இந்த கும்பராசிக்காரங்களும். ஏன்னா கடந்த வந்து பார்த்திங்கன்னா 7.5 சனியில் கிட்டத்தட்ட 5 வருஷமெல்லாம் முடிச்சிட்டிங்க. 7.5 சனியில் 5 வருஷமெல்லாம் முடிச்சு இப்போ தான் ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் ஜெயிக்க முடியல, உங்களால் சக்ஸஸ் பார்க்க முடியல. ஏன்னா 2ஆம் இடமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கார். பொருளாதார பிரச்சனை இருக்கும், தடங்கள் இருந்திருக்கும், உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருந்திருக்கும், வாய் பேசி மாட்டியிருப்பீங்க. நீங்கள் நல்லா தான் பேசுவீங்க, அடுத்தவங்க உங்களை வேறு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க நிதானங்க. ஏன்னா ஸ்திர ராசி, காற்று ராசி, காலபுருஷத்துப்படி 11ஆம் வீடு வேறு. உங்களை பார்த்தாலே எடுத்து உங்களுக்கு பிடிக்கும். நண்பர்களை சேர்த்து வைக்கக்கூடிய ராசி கும்பம், சரிங்களா? நீங்கள் எவ்வளோதான் உதவி பண்ணி என்ன தான் பண்ணாலும் உங்களை முதுகில் குத்துனவங்க தான் ஜாஸ்தி, சரிங்களா? இந்த வருடம் பாருங்கள், நீங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வாழ்க்கையே மாறும். என்ன காரணம்னா, உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி லாபாதிபதி, 11ஆம் இடமான லாபஸ்தானாதிபதியும் 2ஆம் இடமான தனஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துல போய் கடக ராசியில் உச்சமடைகிறார். அப்போ ஆறாம் இடத்துல குரு இருக்கலாம்னா இருக்கலாம். உங்களுக்கு ஒரு சுபகிரகம் தான், உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு, அடுத்த கட்டத்துக்கு போகிறது இதெல்லாம் இருக்கும். கேட்ட கடன் கிடைக்கும், கேட்ட உதவி கிடைக்கும். எதிர்ப்புகள் இருந்தால் கூட, எதிரி இருந்தால் கூட கண்ட்ரோல் ஆயிடுவான், அவன் பாட்டுக்கு அடங்கி போயிடுவான். இல்லை எதிரியே நண்பனாக மாறிட்டு போயிட்டே இருப்பான். சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க. ஆச்சரியப்படக்கூடிய ராசியில் கும்பராசிக்காரங்களும் ஒரு ராசியாக இருப்பீங்க. கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க. வாழ்த்துக்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடகராசி சொல்லாங்க. கடகராசி கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஏன்னா கடகராசிக்கார காலபுருஷத்துப்படி 4ஆம் வீடு உங்களுக்கு தாய்ப்பாசம் கொண்ட இது. ஏன்னா குருவே அங்கே தான் உச்சமடைகிற ராசி. சரிங்களா? செவ்வாய் நீச்சமடைகிற ராசி கடகம், குரு உச்சமடையக்கூடிய ராசி கடகம். சரிங்களா? ஏன்னா 4ங்கிறதே பொதுவாகவே ராசி லக்னத்துக்கு 4ஆம் இடமே அம்மா அப்பா அம்மாவை குறிக்கிற இடம், வண்டி வீடு வாங்கின சொத்து சுகம் இதை குறிக்கிற இடம் தான். அப்போ நீங்கள் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தாய்ப்பாசம் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? மைண்டு தான் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், ஒரு ஸ்டெடியாக இருக்க மாட்டீங்க. ஆனால் அம்மா மேலே பாசமாக இருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. இலகன மனசுங்க உங்களுக்கு, இறக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தொட்டா ஏதாவது ஒரு சென்சிட்டிவ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஆட்களாக தான் கடகராசிக்காரங்க இருப்பீங்க. சரிங்களா? உங்களையே சனி போட்டு பதம் பார்த்துருச்சு, உங்களை போட்டு புழிஞ்சு எடுத்து நூடுல்ஸ் ஆக்கி விட்டுருச்சு. கடந்த 2023, 24, 25 படாத பாடுபட்ட கடகராசிக்காரங்க ஏராளமான பேர். சரிங்களா? இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையை மாறும். என்ன காரணம்னா உங்கள் ராசியில் குரு வர்றார். ஜென்மத்தில் குரு வந்து என்ன உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் படுது, 1000 வாட் பல்பு மாதிரி உங்கள் மேலே ஒரு பிரகாசிக்க போகிறீங்க, வெளிச்சம் படுது. சரிங்களா? கண்ணை கட்டி காட்டில் விட்டவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். கடலில் தத்தளிச்சுட்டு இருப்பான், நீச்சல் தெரியாமல். ஒரு நீச்சல் தெரியாத தூக்கி கடலை போட்டு என்ன பண்ணுவான், எப்படா கரை தெரியும், எப்படா வெளியே வருவோன்ட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு கரை தெரியக்கூடிய சிறை வாழ்க்கையிலிருந்து நரக வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு உருவாக போகுது. விடுதலை கிடைக்க போகுதுங்க. நரக வாழ்க்கையிலிருந்து விடுதலை கிடைக்க போகுது. புதுசாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. கடகராசிக்காரங்க தான் ஜெயிக்க போகிறாங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு சாதிக்க போகிறீங்க. கவலைப்படாதீங்க. திருமணமாகாமல் இருந்தவங்களுக்கு திருமணம் நடக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்க்கனால புத்திர பாக்கியம் கிடைக்கும். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை சனி மேலே குரு பார்வை இருக்கனால அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தரமான ஒரு வருடமாக இந்த வருடம் கடகராசிக்காரங்களுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். தனுசு ராசி சொல்லாங்க. தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் ராசி. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க ஏமாளி, அது நிறைய இதில் சொல்லியிருக்கேன், ஏமாளியாக இருப்பீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா குருவோட ராசிங்க. சரிங்களா? பொதுவாகவே குருவோட ராசி லக்னத்தில் பிறந்தவங்க ஏமாளியாக இருப்பாங்க. இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வீங்க. ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் தெரிஞ்சே ஏமாறுவீங்க. உங்கள்கிட்ட அந்த குணமே அதுதான். சரி ஆண்டவன் பார்த்துக்குவான், கடவுள் பார்த்துக்குவான் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய ராசியில் தனுசு ராசிக்காரங்களும் ஒன்று. சரிங்களா? நிறைய இடத்துல ஏமாறுவீங்க. உங்களோட இதே ஏமாறுறது தான். ஆனால் தெரியும் உங்களுக்கு, நம்ம ஏமாளி, நம்மளை ஏமாத்துறோம் உங்களுக்கு தெரியும். ஆண்டவன் பார்த்துக்குவான்னு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா பூமியை விட பெரிய பிளானட்டு, பூமியை விட பெரிய கிரகமே குரு தான். சரிங்களா? உலகத்தை அறிஞ்சவங்க நீங்கள், எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க தனுசு ராசிக்காரங்க. கவலைப்படாதீங்க. உங்கள் காட்டிலையும் இந்த டைமில் ஒரு அடமழையே போல சும்மா பணமழையே பொழிய போகுதுன்னு சொல்லிடலாம். என்ன காரணம்? உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கார், 3ஆம் இடத்துல ராகு இருக்கார். உங்கள் ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துக்கு குரு வர்றார். சரிங்களா? 7ஆம் இடத்துல இருக்க குரு விட 8ஆம் இடத்துக்கு குரு வர்றது நல்லது. என்ன காரணம்? உபய ராசிக்கு வந்து பாதகாதிபதி கெட்டு போகணும், மறைவு ஸ்தானத்தில் போய் கெடும். அவர் சூட்சமமாக மறைஞ்சு கெடுறாரு. அவர் 8ஆம் இடத்துல குரு உச்சம் அடைஞ்சு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை 9ஆம் பார்வையை பார்க்குறார். அப்போ வீடு, வாகனம், சொத்து, சுகம் எல்லாமே ரெடியாகும். அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன் ரெடியாகும். உங்களுக்கே ஹெல்த் பிரச்சனை இருந்தால் ரெடி ஆயிரும். ஏன்னா 4ல் சனி இருந்து ராசி பார்ப்பார், உடம்பே டயர்டாக இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அதெல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆக போகுது. சரிங்களா? 8ல் குரு என்ன பண்ணுவார்? வராத பணம் கைக்கு வரும், பூர்வீக சொத்து கைக்கு வரும், இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வரும், விபரீத ராஜயோகம், லாட்ரி யோகம், அதாவது அந்த share market, crypto currency, bitcoin, அந்த ட்ரேடிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, மியூச்சுவல் ஃபண்டு, அந்த MLM எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் பொற்காலமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். ட்ரேடிங்கில் சம்பாதிக்க போகிறீங்க. இவங்களா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படக்கூடிய ராசியில் தனுசு ராசிக்காரங்கள் ஒன்று. 12ஆம் இடத்து குரு பார்க்குறார், வெளிநாட்டு பயணம் சக்ஸஸ் ஆகும், பாஸ்போர்ட் பிரச்சனை, விசா பிரச்சனை எல்லாமே ரெடியாக போகுது. குரு 12ஆம் இடத்தை பார்க்குறனால அதிர்ஷ்டம் நிறைந்த வருடமாக இருக்கும். முதலீடு 12ஆம் இடம், 8ஆம் இடம் விபரீத ராஜயோகம். பொன்னான காலகட்டங்க, அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். தங்க நகையை மீட்டெடுக்கிறது, வராத பணம் கைக்கு வர்றது, என்னென்ன நடக்காமல் இருந்ததோ, தடங்களாக இருந்ததோ அத்தனையுமே கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். நான் சொன்ன இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் கபிலனா அப்படின்னு அவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா சார்பட்டா பரம்பரையில், அந்த மாதிரி ஆச்சரியப்படக்கூடிய அமைப்பு இந்த 3 ராசிக்காரங்களுக்கு பக்காவாக இருக்குது. வாழ்த்துக்கள்.
ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக Sarpatta Parambarai இந்த படத்தில் வரக்கூடிய ஃபேமஸான சீன்ஸை ரிலேட் பண்ணி ஒரு ஒரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ நம்ம அஸ்ட்ராலஜிஸ்ட் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமாக இந்த பதிவு வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த ஷோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வேற எந்த படத்தை நம்ம பேசலாம் அப்படிங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய ஜோதிட ரீதியான விஷயங்கள் வந்து வரப்போகுது. அதெல்லாமே பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.